ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில உச்சமடைந்து இருந்தார். அவர் இப்படி ரிஷப ராசிக்கு வரப்போறார். ரிஷப ராசியில வந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா வெயில் காலம், வசந்த காலம், வெயில் காலம் வந்து முடிய போறது. வைகாசி பிப்டீன்த்துக்கு மேல அப்படியே இதை அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அதோட உக்ரம் குறையும், ஓரளவுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவான் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ரிஷபராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமான அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்ண போறார். அதி உஷ்ணமா இருக்கும். இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். இப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங் ஆகும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போறார். இதுதான் அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவானோட நிலைகள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, இரண்டாம் வீட்டு அதிபதினாலே சூப்பர். லக்னம் ராசினாலே அதான் கடக லக்னம் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. இந்த இரண்டாம் இடம் சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்து எடுத்தேனாலே அற்புதமா இருக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதி லக்னத்திலே இருக்கார் அப்படின்னா ரொம்ப அற்புதம்.
அதுவும் ரெண்டாம் இடத்துலேயே ஆட்சி வேற, அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக. அந்த மாதிரி உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதிங்கும்போது நீங்கள் டெய்லி சூரிய பகவானை ப்ரே பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா வருமானம் வந்தால் தானே நல்லது, இந்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களோட ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல திக்பலம் அடைஞ்சு உங்களுக்கு சில முன்னேற்றங்களை கொடுத்தார். இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது ஓரளவுக்கு. ஏன்னா குருவும் அப்படியே உங்களுக்கு மாறி விரயஸ்தானத்துக்கு வந்துட்டார். ஆனாலும் உங்களுக்கு சில நன்மைகள் இந்த சூரிய பகவான் கொடுத்தார். ஜீவனத்தில் கொஞ்சம் பொறுப்புகளை கொடுத்தார். உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் பரபரப்பாக இருந்தீங்க, டைமே தெரியாமல் ஒர்க் பண்ணீங்க கரெக்டாக. பட் அந்த ஒர்க் பண்ணதுக்கெலாம் இப்போ கூடி வருது நேரம். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் பரபரப்பாக இருந்தீங்க. ஏன்னா இப்போ எல்லாமே இப்போ ஒரு இடத்துல நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ஒரு இடத்துல சேல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரு லைட்டாக ஒரு மார்ஜின் வச்சு கொடுக்குறோம். அப்படியே கொடுத்தா கூட கேஷ் அண்ட் கேரி அப்படின்னா கவலை இல்லை. சில சமயம் தேர்ட்டி டேஸ் பேமெண்ட் இருக்கும், சிக்ஸ்டி டேஸ் பேமெண்ட் இருக்கும். அப்போ நம்ம இன்றைக்கி அனுப்பிச்சோம் அப்படின்னா அடுத்த மாதம் தான் நமக்கு அந்த பேமெண்ட் கிடைக்கும், கரெக்டாக? அப்போ இந்த ஜீவனஸ்தானத்தில் இருந்து உங்களை சில வேலைகளை கொடுத்து உங்களை பொறுப்புகளை கொடுத்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்காகவே இந்த சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல இருந்து கொண்டு உங்களுக்கு சில வேலைகளை கொடுத்தார். இப்போ அவர் ராசி மாறி உங்களோட லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். பதினோராம் இடம் சுக்கிர பகவானோட இடம். சுக்கிர பகவானோட இடத்துல சூரிய பகவான் வர்றார். அவர் லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாலே உங்களுக்கு அந்த ஜீவனத்தில் என்னென்னலாம் பண்ணினால் அதுக்கு உண்டான உயர்வுகள்லாம் இப்போ கிடைக்கும். இப்போ உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நீங்கள் பண்ணினாலே உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். லாபம் இப்போ குவிய ஆரம்பிக்கும். உங்களோட தொழிலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நோட் பண்ணி எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லணும். அற்புதமான ஒரு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மனசில் ஒரு தெளிவு இருக்கும். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக ஒரு தனவரவு உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் எப்போ கொடுத்த கடன் கூட இன்னைக்கு திரும்பி வரலாம். அதேமாதிரி வாக்குறுதிகள் சாதாரண இந்த கடகராசி அன்பர்கள் கொடுக்க மாட்டீங்க, இது பண்ணித்தரேன்னு சொல்லிட்டீங்கன்னா முடிச்சிடுவீங்க. அந்த மாதிரி நேர காலம் நேரங்காலம் இப்போ. அடுத்து குடும்பத்துக்கு எப்போவுமே கடகராசி என்பவர்கள் குடும்பத்தை முதல்ல நினைப்பீங்க, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் எல்லாமே. முதல்ல குடும்பம், குடும்பம் நல்லா இருந்தால் தாங்க அடுத்தது அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில் இந்த குடும்பஸ்தானத்துக்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வீங்க. குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. எதுவுமே பெண்டிங்கிற மாதிரி வச்சுக்க மாட்டீங்க. இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரக்காரில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக ஒரு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த எடுக்கிற காரியங்கள்லாம் சந்தோஷமாக முடிச்சு கொடுக்குற மாதிரி தான் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
முதல்ல உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு அதுமாரி புதுசாக வேலை தர குழந்தைங்கள வேலை வாய்ப்பு அருமையாக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் பண்ணலாம்னு நினச்சிருந்தீங்கன்னா நல்ல தொழில். அதுதான் நான் எப்போவுமே சொல்லுவேன், தெரிந்த தொழிலை செய், தெரியாத தொழிலை தொடாதே, அழகாக செய்யுங்க, வெற்றி. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பத்துக்குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரேஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற குழந்தைகளின் மூலமாக சந்தோஷம் இருக்கும். அதுமாதிரி குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். ஏன்னா ஏன் போன மாதம் தான் பார்த்தோம், சாதாரணமாக இருந்த குழந்தை இப்போ நல்ல டாப் மோஸ்ட்டில் வந்திருக்கே எப்படி அப்படின்னு உங்களுக்கே ஒரு வியக்க வைக்க ஒரு செய்தியெல்லாம் கிடைக்கும். அதுமாதிரி குழந்தைகளுக்காக சில எடுத்த முடிவுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குழந்தைகளோட மேற்படிப்பு, குழந்தைகளோட உத்தியோகம், குழந்தைகளோட திருமணம் இதெல்லாம் அற்புதமாக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு முடியும். அதுமாரி பத்தாம் இடம் ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் அதான ஜீவனம், ஜீவனம் விருத்தி அடையும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஆக இந்த லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணுவார்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் சின்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப் உங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. நவகிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு ஆறுலேருந்து ஏழு காலையில் சூரிய ஹோரையில் நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணாலே போதும். கடகராசி நேயர்களுக்கு இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.